வணக்கங்க, நான் பெங்களூர்லேருந்து கண்ணன் பேசுகிறேன். இப்போ சந்திரன் கேது சேர்க்கை இருந்தால் அதுக்கு உரிய பரிகார கோவில். இப்போ சந்திரன் கேது சேர்க்கை அப்படின்னா இந்த ரெண்டு கிரகமும் ஒரே ராசியில் இருக்கிறது. அப்படி இருந்துச்சுன்னா அது சேர்க்கை. ஒரு சிலர் வந்து இல்லை ரெண்டுத்துக்கும் இடையில டிகிரி வித்தியாசம் அதிகமாக இருக்கும்பாங்க, அது பார்க்க வேண்டியதில்லை. ஒரு சிலர் வந்து கேது கடந்து போயிடுச்சு, சந்திரனோட கனெக்ஷனில் தொடர்பில் இல்லைம்பாங்க, அதுவும் தேவையில்லை. ஒரு சிலர் வந்து பாவகத்தில் மாறி இருக்கும்பாங்க, அதுவும் தேவையில்லை. ஒரு ராசியில் சந்திரன் கேது இருந்தால் அது சந்திரன் கேது சேர்க்கை. அதே மாதிரி கேது அமர்ந்த வீட்டுக்கு மூணில் இல்லை பதினொன்றில் சந்திரன் இருக்கிறது. அது எக்ஸாம்பிள், ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து கேது சிம்ம வீட்டில் இருக்குது. அப்போ மிதுன வீட்டில் சந்திரன் இருந்தாலோ அல்லது துலாம் வீட்டில் சந்திரன் இருந்தாலோ இது கேதுக்கு மூணு பதினொன்றில் சந்திரன் இருக்கும். அப்போ இது கேது சந்திரன் சேர்க்கையாக கருதப்பட வேண்டும். அப்படி இல்லாட்டி கேது வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்களாகிய ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் கேது இருக்கிறது. அப்படி இல்லாட்டி கேதுவோட அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரங்களில் சந்திரன் இருக்குது. அதாவது அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இன்னும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதாவது கேது சந்திரன் வீட்டில் இருக்கிறது, இருந்தாலும் கேது சந்திரன் கனெக்ஷன் இருக்குது. ஸோ அதாவது கேது சந்திரன் சேர்ந்து ஒரே ராசியில் இருக்கிறது, கேதுவுக்கு மூணுலேயோ பதினொன்றுலேயோ சந்திரன் இருக்கிறது, இல்லை கேது சந்திரன் வீட்டில் இருக்கிறது, இல்லை சந்திரன் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறது, இல்லைனா கேது சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா கேது சந்திரன் தொடர்பில் உள்ளது அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஜனன ஜாதகத்தில், ஒரு பிறப்பு ஜாதகத்தில் இப்படி இருந்தால் அதுக்கு என்ன பரிகார கோவில்?
முதல்ல ஒரு லாஜிக் பார்ப்போம். இப்போ சந்திரன் வந்து கேதுவால் கிரகணம் அடைஞ்சா சூரியனை மாதிரி முழுசாக கருப்பாக ஆயிடாது, சுத்தமாக இருட்டாயிடுது. சந்திரன் செம்பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கேதுவால் பீடிக்கப்பட்டால் சந்திரன் தன்னுடைய வெள்ளை ஒளியை இழந்து சிகப்பான நிறத்துக்கு மாறுவார். அதாவது அதை வந்து காப்பர் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்லேயும் சந்திர கிரகணத்துக்கு பேர் பிளட் மூன் அப்படின்னு பேர். அதாவது சந்திரன் வந்து சிகப்பு நிறத்தில் மாறிடும். சிகப்பு அப்படின்னா நம்முடைய நம்முடைய கலாச்சாரத்தில் மங்களம் அப்படின்னு பேர். அதாவது மங்கள கா மங்களம் உண்டாகட்டும் அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மங்களம் நம்ம பாரம்பரியத்தில் மங்களகரமான பொருள் அப்படின்னா ஒன்று குங்குமம். ஜோதிடத்தில் மங்களக்காரகன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் செவ்வாய், அவருடைய நிறமும் சிகப்பு. அப்போ சிகப்புனா மங்களம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சந்திரன் வந்து ஒரு பெண் கிரகம். அதனால் நாம் நம்ம கும் இதற்கான பரிகார கோவில் ஒரு பெண் தெய்வமாக இருப்பது நல்லது. அடுத்து கேது. கேது தான் வந்து மந்திரங்களுக்கு உரியவர். ராகுவும் மந்திரங்களுக்கு உரியவர் தான். ஆனால் கோவிலில் சொல்கிற மந்திரங்கள், ஹோமங்கள் செய்யும் பொழுது சொல்லக்கூடிய மந்திரங்கள், இதெல்லாம் வந்து கேது. ஸோ இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தா, அதாவது மங்களம் அப்படிங்கிறதையும் மந்திரம் அப்படிங்கிறதையும் ஒரு சேர சேர்த்து பார்த்தா கும்பகோணத்தில் இருக்கிற ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் உள்ள மங்களாம்பிகை அம்மன், அம்மனோட பேரே மங்களாம்பிகை அம்மனா. அப்போ கிரகணம் பிடிச்ச சந்திரன் வந்துட்டாரா? அடுத்து இந்த மங்களாம்பிகை அம்மனுக்கு சிவபெருமான் முப்பத்தி ஆறாயிரம் மந்திர சக்திகளை கொடுத்துருக்கார். ஏற்கனவே இந்த அம்மாட்ட ஒரு முப்பத்தி ஆறாயிரம் மந்திர சக்தி இருந்துச்சு. சிவபெருமான் கொடுத்த முப்பத்தாறாயிரத்தை சேர்த்தா எழுபத்தி இரண்டாயிரம் மந்திர சக்திகளை கொண்டவர் இந்த மங்களாம்பிகை அம்மன். ஸோ இவர்தான் சந்திரன் கேது சேர்க்கைக்கு உரிய பரிகார கோவில். நல்லதுங்க, நன்றி.